ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழை மீன் குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். சாரி, சோம்பு வெந்தயம் ஆ ரெண்டும் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், இங்கே பாருங்கள், இப்படி கீறி வச்சுருக்கேன். கீறின பச்சை மிளகாவும் வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு மசாலா ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தான் இந்த மீன் குழம்புக்கு ரொம்ப மெயினானது. இந்த மசாலாவில் வந்து நான் தேங்காய், சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது இந்த குழம்புல நம்ம சேர்த்துக்கலாம். நான் புளி ஊற வச்சு அதை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக புளி கெட்டியாக வச்சுருக்கேன். ஏன்னா நான் குழம்புல வந்து மாங்காய் போட போகிறேன், அதனால் கொஞ்சம் புளி எடுத்து கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியை வந்து இந்த மசாலாவில் ஊற்றி நம்ம குழம்புல ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், மசாலா கரைச்சி ஊற்றியாச்சு. மசாலா புளி எல்லாம் கரைச்சி ஊற்றிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நல்லா அவ்வளோதான், மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே மீன் மாங்காய் போட்டு இன்னொரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். நான் மீனையும் மாங்காவையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை போட்டுடலாம். இப்போ இன்னொரு கொதி வந்துடும்னா ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு சூப்பராக, வாழை மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வாழை மீன். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.